மக்களை, இந்த வாரம் அனைவரும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து இந்த வாரம் இவர் வெளியே போய் விடுவார் அப்படின்ற அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து வெளியே போக போகும் நபர் யார் அப்படின்றது முடிவாயிருக்கு. ஓட்டுகள் அடிப்படையில் அப்படிதான் செலக்ட் பண்ணப்படுதா? நம்ம அன்அஃபிஷியல் ஓட்டிங் வந்து ஃபாலோ பண்ணுறோம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், உள்ள என்ன நடக்குதுன்றதை வெளியே காட்டுறதுக்காக கூட ஒரு வெப்சைட் வச்சிருக்கலாம் அப்படின்னு. இப்போ அப்படித்தான் இருக்கு பார்க்குறதுக்கு. ஸோ அந்த வெப்சைட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் சிரிச்சு சிரிச்சு வந்தா சாச்சமா தேவி டோய், வெளியே வீட்டுக்கு போய் சாப்பாடு சாப்பிடும் டோய் அப்படின்னு உறுதிப்படுத்திட்டாங்க. சாச்சனா வெளியே போறதுக்கு தொண்ணூறு சதவீதம் வாய்ப்புகள் இப்போதைக்கு இருக்கிறது. கடைசி நேரத்தில் அதை ரயானா மாத்தாம இருந்தா சரி. ரயானா மாற்ற மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. வர்ஷினி வெங்கட்டெல்லாம் மேலே இருக்காங்க. இப்போ சாச்சனாவும் சிவகுமாரும் கடைசி இரண்டு இடங்கள் இருக்காங்க. சௌந்தர்யாவை டார்கெட் செய்ய ஆரம்பித்து விட்டார் சாச்சனா. நேத்தெல்லாம் செம கேள்வி, செம வார்த்தை, அதுக்கு மேலே ஒன்றை வைக்க முடியுமா தாய் உள்ள? சாச்சனாக்கு எதிராக வரும் பாருங்க இனிமே. சௌந்தர்யாக்கு எதிராக பேசிட்டியா முடிஞ்சு கதை, டோட்டலாக ஆள் காலி ஸ்கோர் காலி. இவ்வளோ நாளாக மற்ற மற்ற விஷயத்துல கூட பரவாயில்ல, சௌந்தர்யாக்கு எதிராக நீங்கள் பேச ஆரம்பிச்சோடனே நீங்கள் சோஷியல் மீடியா பார்க்கலாம், எல்லா இடத்துலையும் பார்க்கலாம், உங்களை அட்டி அட்டின்னு அடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த வாரம் வந்து வெளியே தூக்கியும் போட்டுருவாங்க. ஆனால் வேலிட் பாயிண்ட் சொல்லி கொஞ்சம் ஒரு டீசெண்டான ஒரு இதோட அந்த பொண்ணு வெளியே வருது. பட் ஆனால் அந்த பொண்ணு மெயினாக வெளியே வர்றதுக்கு காரணம் என்ன? பொய். அது பிடிக்காது, இது பிடிக்காது, இது பிடிக்காது, அது பிடிக்காது, கத்திரிக்காய் சாப்பிட மாட்டேன். நேற்று கத்திரிக்காய் விட்டு நிமித்து நிமித்து நிமித்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நேற்று நான் பார்க்கல, பட் கேள்விப்பட்டேன். உண்மையானன்றதை சொல்லுங்க. ஒரு விஷயத்துல கூட உண்மை இல்லையா? அட பாவிங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு. இவங்க வாங்கியிருக்க ஓட்டுகள் வெறும், அதாவது மொத்தம் இருக்கக்கூடிய நாலு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம், கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ஓட்டுகள்ல வெறும் பதினெட்டாயிரம் ஓட்டுகள் தான் சாச்சனா வாங்கியிருக்காங்க. வெறும் பதினெட்டாயிரம் ஓட்டுகள். சிவகுமாரனே பதினாறாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. இதுல நான் அடிச்சா தாங்க மாட்டேன், தூக்கி போட்டு மிதிக்க மாட்டேன்னு ஏதோ ஒரு டயலாக் வேற. ஐயோ சாமி, இந்த வாரம் கொடுத்து காப்பாத்தி விட்டாங்க. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. பேசாம இந்த வாரம் வந்து ராணுவுக்கோ கீணவுக்கோ யாருக்கா ஒரு ஆள் கொடுத்துருக்கலாம் ஆண்கள் அணியில, இல்லையா? வேஸ்ட் பண்ணிட்டாங்க சிவகுமாரன் சிவகுமார் கொடுத்து. ஸோ முத்துக்குமரன் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் ஓட்டுகளுடன் முன்னிலையில் இருக்கிறார். சௌந்தர்யா எழுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகளுடன் இரண்டாவது இடம். விஜய் விஷால் நாற்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகளுடன் மூன்றாவது இடம். கிட்டத்தட்ட பதினைந்து சதவீத ஓட்டுகள், இருபத்தி ஐந்து சதவீத ஓட்டுகள் அப்படின்னு பத்து சதவீத ஓட்டுகள் வித்தியாசம் இருக்கு மொத்தம் இருக்கக்கூடிய அஞ்சு லட்சம் ஓட்டுகள்ல. முத்துக்குமரன் ரொம்ப ஸ்ட்ராங்கா அவருடைய அந்த இடத்தை வந்து பதிவு பண்றாரு அப்படின்னு நினைக்கிறேன். சாச்சனா இந்த வாரம் வெளியே போயிட்டாங்கன்னா டபுள் எவிக்ஷன் வேற சொல்றாங்க. இப்போ யாரா இருக்க வாய்ப்பு இருக்கு? சிவகுமாரை காப்பாத்திட்டாங்க. சாச்சனா, ராயன், ஆனந்தி, வர்ஷினி வெங்கட், தர்ஷிகா, இன்னொரு ஆள் போனா யார் போவாங்க? வர்ஷினியா, தர்ஷிகாவா, ஆனந்தியா, ரயானா? வர்ஷினியா, தர்ஷிகாவா, ஆனந்தியா, ரயானா? யார் இன்னொரு ஆள் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. பட் சாச்சனா உறுதி அப்படின்னு நான் நினைக்கிறேன். சிரிச்சு சிரிச்சு வந்தா சச்ம தேவி டோய்.